Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அபிநய் வெளிப்பாடு கொண்டவன், நியூமராலஜி எண் 7. அஜிங்க்யா வெல்ல முடியாதவன், நியூமராலஜி எண் 3. ஆதித்ய கேது கௌரவர்களில் ஒருவர், நியூமராலஜி எண் 4. ஆதிரன் நட்சத்திரம் போன்றவன், நியூமராலஜி எண் 2. ஓஷின் கடல் போன்றவன், நியூமராலஜி எண் 3. கந்தர்வ் இசைக்கலைஞர், நியூமராலஜி எண் 9. கஜானன் விநாயக பெருமானின் மற்றொரு பெயர், நியூமராலஜி எண் 8. கிரிநாத் பகவான் கிருஷ்ணர், நியூமராலஜி எண் 4. சங்கேத் அடையாளம் கொண்டவன், நியூமராலஜி எண் 2. சாந்தனு பீஷ்மரின் தந்தை, நியூமராலஜி எண் 2. சித்திரவர்மா கௌரவர்களில் ஒருவர், நியூமராலஜி எண் 8. தித்தேஷ் ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன், நியூமராலஜி எண் 3. சித்ரசென் கந்தர்வர்களின் அரசன், நியூமராலஜி எண் 2. தர்வ் திருப்தியானவன், நியூமராலஜி எண் 9. தேவயான் தேவர்களுக்கு வேண்டியவர், நியூமராலஜி எண் 5. நகுலேஷ் புத்திசாலியானவன், நியூமராலஜி எண் 3. நவமணி 9 படிகங்கள் கொண்டவன், நியூமராலஜி எண் 6. பரஸ்மைஸ் பிரகாசமாக இருப்பவன், நியூமராலஜி எண் 4. பாக்யானந்தன் விதியை கட்டுப்படுத்துபவன், நியூமராலஜி எண் 7. பாலசுப்ரமணி முருகப்பெருமான் போன்றவன், நியூமராலஜி எண் 5. பிரசன்னா மகிழ்ச்சியானவன், நியூமராலஜி எண் 8. பிரதமேஷ் விநாயக பெருமானின் மற்றொரு பெயர், நியூமராலஜி எண் 2. பிரனாய் அழகானவன், நியூமராலஜி எண் 9. புஷ்கர் ரத்தினம் போன்றவன், நியூமராலஜி எண் 9. பூஷன் மரியாதை கொண்டவன், நியூமராலஜி எண் 9. மயூர் மயில் போன்றவன், நியூமராலஜி எண் 5.
மாந்தர் நிலையானவன். நியூமராலஜி எண் 8. லாவ்னிக் அழகானவன். நியூமராலஜி எண் 9. விஜயரத்னா குறிப்பிடத்தக்கவன். நியூமராலஜி எண் 2. விஸ்வேஸ்வரா பிரபஞ்சத்தின் இறைவன். நியூமராலஜி எண் 8. வெங்கடேஷ் விஷ்ணு பகவான் போன்றவன். நியூமராலஜி எண் 9. ஜெயதேவன் வெற்றி கடவுள். நியூமராலஜி எண் 2. ஸ்ரீஹர்ஷன் மகிழ்ச்சியானவன். நியூமராலஜி எண் 1. ஷஷாங்க் முழு நிலவு போன்றவன். நியூமராலஜி எண் 8. ஹர்ஷல் இன்பம் கொண்டவன். நியூமராலஜி எண் 2. ஹர்ஷவர்தன் மகிழ்ச்சியை மேம்படுத்துபவன். நியூமராலஜி எண் 5.
Thank you for watching this video. Please like, share and subscribe.